இப்படியாக இருக்கக்கூடிய போது அப்படியே உட்காருங்க, கதையை கண்டினியூ பண்ணுவோம்.
சரி. ஆமா, கண்டிப்பா.
தைப்பாரி தைப்பாரி ஆடுவோம், ஒரே ஆட்டமா இருந்தா அப்புறம் கதையை நீங்க பிடிக்க.
அதானே.
இப்படியாக காளியர்கள் மகிடாசுரனை கொல்ல வகரத்தை கேட்கும் போது அப்பந்தான் அம்மா கேட்கா, ஆம்பளைய கொல்லதுக்கு எனக்கு ஆயுதத்தை தாங்க, சூலாயுதம் தாங்க, நான் குத்திட்டு வர்றதுக்கு.
சரி. என்ன? ஆமா. சரி.
ஏம்மா உனக்கு சூலம் வேணுமா?
என்ன வேணும்?
என் கையில இருக்க திரிசூலம் தர முடியாது.
எதுக்கு பகவானே?
உனக்கு சூலம் எங்க பிறகு தெரியுமா முத்தார் காளி?
எங்க பிறக்கும்?
உன் சூலம் பிறந்த இடம் எங்க காளியம்மா, அழகு காளியம்மா, என் சோட்டானிக்கர மண்டபம்மா தாயே காளியம்மா,
எங்க காளியம்மா, அழகு காளியம்மா, சூலம் பிறந்த இடம் அம்மா காளியம்மா, சோட்டானிக்கர மண்டபம்மா தாயே காளியம்மா.
அழகு காளியம்மா. ரெண்டு மணிக்கு தான் சாம பூசை நடக்க போகுது.
ஆமா, ஆயிடுது.
மணி ஒன்னு ஆயிட்டு கதையும் கரெக்டா முடியும். இருந்து கவனிங்க.
இருந்து கேளுங்க.
எந்த ஊர்லயாவது மக்கள் இப்படி இருக்கிறத பார்த்திருக்கியாடா?
எங்க பாக்க நேரத்துல இருந்துச்சு பத்து பேர் இருந்து இப்படியே பார்த்தான்.
இந்த வாழைப்பூ கொண்டை எப்படி தொங்கும் பாருங்க, அந்த மாதிரி தலையை தொங்க போட்டாங்க.
ஆ, இங்க நொழுக்கு கிடக்கு.
என்ன அவைய கும்மி அடிச்சு குலவை பாடி சடப்புல இருந்தாங்க.
ஆமா.
நம்ம ஊர்ல கும்மி குலவை இருந்தாலும் நம்ம மதிப்பிற்குரிய ஐயா நல்லி சங்கர் ஐயா வந்து முளைப்பாரி போட்டிருக்காங்க.
ஆ ஆ
அண்ணாச்சி நம்ம பார்க்கும் போதெல்லாம் முளைப்பாரி என்ன அழகா வந்திருக்கு.
என்ன அழகா வளருது.
எந்த ஆயான வல்ல நாட்டு மாரிக்கு இவ வேண்டிய வரத்தை கேட்கா பாத்தீங்களா?
ஆ சரி.
சூளா வேணுமா சோட்டானிக்கிற மண்டபம் அப்படி பாடுகின்ற பாலகனை ஆதரித்து திருநெல்வேலி பாளையங்கோட்டை முத்துமாரி வில்லிசையை பாராட்டி, எப்பா பெங்களூர்ல இருந்து நமக்கு அன்பளிப்பு வந்திருக்கு.
ஆமா ஆமா. சரி. என்ன? பெங்களூர்.
எந்த ஊரு?
பெங்களூர்.
பெங்களூர், கர்நாடகா மாநிலம் பெங்களூர்ல இருந்து நூறு ரூபாய் நமக்கு நூறு லட்சமாகவே அள்ளி வழங்கியிருக்கிறார்கள்.
சரி. ஆமா.
வட கம்பெனி, வட கம்பெனி பெங்களூர்ல மதிப்பிற்குரிய முத்துராஜ் ஐயா அவர்கள்.
ஆ சரி. ஆடா,
வாய்ப்பு இருந்தா நம்மளை பெங்களூருக்கும் கோயிலுக்கு கூட்டு போவாங்க.
நிச்சயமா போவோம். அங்க போய் வில்லடிப்போம்.
அதாவது அண்ணாச்சிக்கு நம்ம வெளியே இருந்து பார்க்கும்போது அண்ணாச்சிக்கு மனசு இருக்க மாட்டேங்குது.
என்ன? கண்டிப்பா.
எப்படியாவது நம்ம தம்பிமார்கள் சின்னஞ்சிறு பிள்ளைகளெல்லாம் வந்திருக்காங்க, நம்ம ஊருக்கு வந்த பிள்ளையை நம்ம தானே ஆதரிக்கணும்.
சின்ன பையங்களா? ஆமா.
பெங்களூர்ல இருந்து அன்பளிப்பு வந்திருக்கியா எங்க முத்துராஜ ஐயா அவர்கள்.
சரி. என்ன?
முத்தாரம்மன் கிருபையாலே எங்கள் மங்களமாய் வாழ வேணும், நோயற்ற வாழ்வோடு எங்கள் குறைவற்ற செல்வத்தோடு வாழையடி வாழையாக வாழையடி வாழையாக வாழ வேண்டும் கோடிகாலம்.
கிருபையாலே வாழ வேணும் வாழ்வோடு செல்வத்தோடு வாழையடி வாழையாக, வாழையடி வாழையாக வாழ வேணும் கோடிகாலோ.
அன்னாரது குடும்ப குல கோத்திரங்கள் எல்லாம் வாழையடி வாழையாக என்று சொல்லி அம்மா காளியம்மா சூலத்தை வரை செய்த பிறகு அப்ப தான் கேட்கா, மகுடாசுர ரத்தத்தை கொண்டு வரணும்னா கப்பரை வேணும்.
ஆமா. சரி. என்ன கப்பரை வேணும்.
அந்த கப்பரை பிறவி செஞ்சுதாங்க.
ஆமா.
ஏ காளியம்மா, உனக்கு கப்பரை எங்க பிறக்கும் தெரியுமா?
என்ன எங்க பிறக்கும்?
உன் கப்பரையும் பிறந்த இடம் அம்மா காளியம்மா, ஏ அழகு காளியம்மா, அந்த கண்ணநல்லூர் மேடையடி தாயே காளியம்மா.
அம்மா காளி அம்மா, என் அழகு காளி அம்மா, கப்பரையும் பிறந்த இடம் அம்மா காளி அம்மா, அம்மா காளி அம்மா, கண்ணநல்லூர் மேடையடி அம்மா காளி அம்மா.
இவ கண்ண கண்ண உருட்டுத நம்மளதான் காளின்னு சொல்லுதா உண்டு.
அதானே.
என் தாயான காளிக்கு கப்பரைய பிறவி செய்து பாக்கா, இவ ஆம்பளையா பொம்பளையா இப்படி கழுத்துல அள்ளி போட்டு உட்கார்ந்துருக்கானே, அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கான்னு நினைக்கேன்.
என்ன? ஆ, என்ன அப்படி கேக்கிய? அதுக்கா? ஆமா.
ஏய் ஏ காளி,
என்ன என் வீட்டுக்காரர் கூட போட்ட போது கொஞ்சம் தான் போட்டு வந்தான்.
ஆ
அவளை கல்யாணம் பண்ணதுக்கு ஒன்னா கல்யாணம் பண்ணிக்கலாம் போல இருக்கு.
ஏ என்னை கட்டி ஒண்ணுமே நடக்க போறது கிடையாது. அந்த ஆசை வேண்டாம் உனக்கு.
சரி.
ஏ காளி, கருங்காளி, மையான காளி, சுடுகாட்டு காளி, முண்டக்கண்ணு காளி, முண்டக்கண்ணி முனியழகி காளி, எல்லா காளி இவாதான்.
என்ன? ஆ, காளி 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 காளி, நீதான்.
இப்படியாக இருக்கும்போது கப்பரை பிறந்த உடனே நம்ம மாறி கேட்டாலாம், எனக்கு கும்மி பாட்டுனா ரொம்ப பிடிக்கும்.
என்ன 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 ரொம்ப பிடிக்கும்.
எங்க அக்கா காளியம்மா மகுடாசுரனை கொல்லுதான்னு வச்சுக்க, நான் கும்மி அடிப்பேன்.
சரி.
இந்த மாறி எங்க போனாலும் உடனே கும்மி அடிக்க ஆரம்பிச்சிருவா.
ஆமா. உடனே கும்மி அடிக்க ஆரம்பிச்சிருவா.
கும்மி அடிக்கணும்னா எனக்கு கும்பம் வேணும்.
ரொம்ப வேணும்.
ஏ ஆண்டவா, எனக்கு கும்பம் எங்க பிறக்கு தெரியுமா?
என்ன எங்க பிறகு?
ஏ வல்ல நாட்டு மாறி, உனக்கு வேண்டிய ஆயுதங்கள்ல உன் கும்பம் பிறந்த இடம் எங்க மாரியம்மா?
என்ன என்ன எங்க மாரியம்மா, வல்ல நாட்டு மாறி,
வல்ல நாட்டு மாறி, அந்த கும்பகோணம் பட்டணமா அம்மா மாரியம்மா,
பிறந்த இடம் அம்மா மாரியம்மா, கும்பகோண பட்டணத்தில் அம்மா மாரியம்மா.
ஏ அழகு மாரியம்மா, கும்பங்குத்தாட வந்த இடம் இந்த வல்ல நாட்டு நகரம் அம்மா, இந்த பார்வதியா வாசலிலே. ஏ மாறி, கும்பம் உனக்கு போதுமா?
என்ன? போதும் போதும்.
ஆண்டவா, நாங்க கிளம்பட்டுமா?
என்ன கிளம்பட்டுமா?
மகடாசுரனை கொல்ல போறோம்.
சரி.
சாமனில சாமம் ஒரு மணி வேலையாச்சு.
ஒரு மணி ஆயிடுச்சு.
அரக்கனை கொல்லணும்ல, உன் வாட்சி தான் ஓட்ட வாட்சாச்சு.
எவனும் பத்திரம் தான் ஆகுது. சரி.
இந்த மாரியம்மா காளியர்கள் கிளம்புதா பார்த்தீங்களா?
ஆமா.
ஏன்னா அந்தந்த கட்டம் வரும்போது அந்த நேரம் வருது பாருங்க.
என்ன? கண்டிப்பா.
மையானத்தில் காளியம்மா மகிடாசுரனை கொல்ல போறாங்க, காளி வாராள்ல.
நிச்சயமா
அதுதான் தெய்வத்துக்கு உகந்த வில்லுப்பாட்டு மகுட கணியாங்கூத்தம்.
நிச்சயமா.
என் தாயான காளியர்கள் எங்க போற பாருங்க.
எங்கே?
மகுடாசுரனை கொல்ல வேண்டுமானால் நாங்க இப்படி போக மாட்டோம்.
ஆமா.
ஆனப்பாட எடுத்தோமானால் அதிக நேரம் ஆகும் ஐயா.
எடுத்தோமானால் ஆகுமையா,
குதிரைப்பாடை எடுத்தோமானால் கொஞ்ச நேரம் ஆகும் ஐயா.
எடுத்தோமானால் ஆகுமையா,
நாங்க பறக்கும் படை எடுப்பாளாம். ஏ பத்தினிய காளியம்மா அவ ஓடுவாளாம் சாடுவாளாம். ஏ உத்தமிய காளியம்மா அவ கைலாசம் தான் கிடந்து காளி கைலாசம் தான் கிடந்து அவ அரக்கனையும் பார்க்க போறா.
கைலாசம் தங்கடந்தே, கைலாசம் தங்கடந்தே, அரக்கனையும் பார்க்க வாரா.
தாயான காளியர்கள் அக்காந்தை எட்டு பேரும் கைலாசம் தாண்டி வராங்க.
ஆமா.
கைலாசம் விட்டு புலோகத்துல மகுடாசுரனை பார்க்க வராங்க.
சரி.
இந்த பூமி வந்து தெய்வங்கள் வாழ்ந்த பூமி.
தெய்வங்கள் வாழ்ந்த பூமி.
மகுடாசுர வாழ்ந்த இடம் எங்க இருக்கு தெரியுமா?
எங்கே?
மச்சரிசி வனம் என்று சொல்லப்படக்கூடிய மகேந்திரகிரி பர்வதம்.
சரிதான்.
பர்வதம் என்றால் மலை.
மலை.
மகேந்திரகிரி பர்வதம் எங்க இருக்கு?
எங்க இருக்கு?
நாகர்கோயில் போற வழியில ஆரல்வாய் மொழிக்கு நாகர்கோயிலுக்கு இடையில மகேந்திரகிரி இருக்கு.
ஆமா.
இந்திய ராணுவ தளங்கள் அமைத்த இடம்.
சரி.
அந்த பழங்காலத்துல மகுடாசுரன் இருந்த இடம்.
இடம்.
சாதாரண பூமி கிடையாது, தெய்வங்கள் வந்து ஆண்ட இடம் இது.
சரி.
பார்த்தீங்களா?
ஆமா.
அந்த மச்சரிசி வனத்துல வந்து காளியர்கள் முத்தாரம்மன், மகமாயி மாரியம்மன், பார்வதி அம்மாளிடத்திலே வரத்தை வாங்கிட்டு அம்மாமார் எட்டு பேரும் வாரா.
சரி. வாராங்க.
மகுடாசுரன் கோட்டை படைத்தளபதி அமைச்சர்களோடு இருக்கான்.
சரி.
அவன் கோட்டைக்கு எதிர்த்தால காளி முத்தாரும் கோட்டை போடுதா.
கோட்டை போடுறாங்க.
புரட்டாசி மாசம் போன உடனே ஒரு அரக்கனை கொல்ல முடியுமா?
சரி.
ஒரு ஆம்பளைய பொம்பளை நேரா போய் கொல்ல முடியுமா?
முடியாதுல்ல, முடியாதுல்ல,
அவன் யார் என்னங்கிறத பொறுத்திருந்து கொல்லணும்.
பார்க்கணும்.
புரட்டாசி மாசம் அமாவாசை மறுநாள்ல ஓலை குடிசை குச்சில் போடுதா.
ஆமா. சரி.
பத்து நாள் தானே அவன் கோட்டைக்கு ஏத்தால போடுதா.
ஆமா. ஆமா.
என்ன கோட்டை போடுதா பாருங்க.
என்ன கோட்டை?
மண்ணாலே கோட்டை போட்டால் கோட்டை போட்டால்
கோட்டை போட்டாள்,
கோட்டை போட்டால்
கோட்டை போட்டாள்.
கரையும் என்று கரையும் என்று
மண்ணாலே கோட்டை போட்டாள், கோட்டை போட்டாள்.
கோட்டை போட்டால்
மழை பெய்தா கரையும் என்று, கரையும் என்று.
ஐயா கல்லால கோட்டை போட்டால் கல்லூரிகள் நாடும் என்று, மரத்தால கோட்டை போட்டால் கண்டு தும்பி அரிக்கும் என்று, அக்கினியா கோட்டை போட்டு கோட்டை போட்டு
கோட்டை போட்டு,
கோட்டை போட்டு ஏ அக்கா சொல்லி வாராளையா வாராளையா
கோட்டை போட்டு, அக்கினியா கோட்டை போட்டு, கோட்டை போட்டு.
காளி கோட்டை போட்டு
வாராளையா வாராளையா.
மண்ணால கோட்டை போட்டா மழை பெஞ்சா கரைஞ்சிரும், கல்லால கோட்டை போட்ட கல்லு உளியெல்லாம் வந்து உட்காரும்.
ஆமா. ஆமா.
மரத்தால கோட்டை போட்டால் வண்டு தும்பி அரித்திடும் என்று அக்னியால கோட்டை போட்டு என் அம்மையான முத்தாறு காளியம்மாள் அக்னி கோட்டை போட்டு ஓலை குடிசை போட்டு உட்கார்ந்துருக்கா.
ஆமா. சரி. ஆமா.
கொலுவிருக்கா தசரா கொலு.
சரி.
அப்படி பாடக்கூடிய நேரத்துல வல்ல நாட்டு ஊர்ல முத முத நம்மளை காலடி எடுக்க வைத்த என் மதிப்பிற்குரிய அம்மா முத்தாரம்மா காளி மாரி பத்திர காளி அம்மாளுடைய வம்ச ஆலயம் வைத்து அம்மாளை சுமந்து கொண்டு நமக்கு முதன் முதலாக வாய்ப்பு கொடுத்த தெய்வங்கள் அல்லவா அன்னார் அவர்கள் நமக்கு இருநூறு ரூபாயை இருநூறு லட்சமாகவே அள்ளி வழங்கிய செல்வ சீமான் பெரும் மதிப்பிற்குரிய ராசையா ஐயா அவர்களும் எங்கள் அருமை அண்ணன் சிவராஜ் அண்ணன் அவர்களும் சேர்ந்து நமக்கு இருநூறு ரூபாய் இருநூறு லட்சமாகவே அள்ளி வழங்கியிருக்கிறார்கள்.
ஆமா. சரி. ஆமா. சரி. என்ன? ஆமா. சரி. ஆ. சரி. ஆமா. சரி.
நம்மளை இந்த ஊருக்கு அறிமுகப்படுத்துறதுக்கு அவங்களுடைய ஒரு பங்கு உண்டு பார்த்தீங்களா?
நிச்சயமா.
அதாவது நம்ம தம்பி நம்ம அம்மாவுக்கு மட்டும் படிச்சா காணாது, நம்ம ஊர் கோயிலையும் படிக்கணும்னு ஒரு சின்ன ரெக்கமெண்ட் பண்ணி பார்த்துருக்காங்க.
என்ன? காணாது. ஆமா. சரி.
பார்வதி அம்மா உத்தரவு கொடுக்க போய் நாங்க வாரோம்.
நாங்க வந்துட்டோம்.
அவ அனுக்கிரகம் இல்லாம அங்க வர முடியுமா?
இந்த மேடையில இருக்க முடியுமா?
எத்தனை முயற்சி யாரு சொன்னாலும் அவ உத்தரவு கொடுத்தாதான் நாங்க வர முடியும்.
அவ உத்தரவு விட்டாதான் நம்மளால இந்த மேடையில உட்கார முடியும்.
இந்த மேடையில உட்கார்ந்து அவ புகழ படிக்கணும்னா அவ அனுக்கிரகம் இல்லாம பண்ண முடியாது.
முடியவே முடியாது.
என் வாழ்த்த வயதில்லை என் அம்மையான அருளால அண்ணாருடைய குடும்ப குல கோத்திரங்கள் எல்லாம் மாரியோட கிருபையாலே மங்களமாய் வாழ வேணும்.
இல்லவே இல்லை. என்ன? எல்லாம் யாரே வாழ வேணும்.
என் முத்தாரோட கிருபையாலே நீங்கள் முசியாமல் வாழ வேணும்.
யாரே வாழ வேணும்.
என் பத்திரகாளி கிருபையாலே என் மகுஷுடனே வாழ வேணும்.
யாரே வாழ வேணும்.
என் பார்வதியால் அருளினாலே நீங்கள் பால் பானை பொங்க வேணும்.
அருளினாலே பொங்க வேணும்.
நீங்கள் செய்யும் தொழில் சிறக்க வேணும்.
பொங்க வேணும்.
வாழையடி வாழையாக வாழையடி வாழையாக வாழ வேணும் கோடிகாலம்.
வாழையடி வாழையாக வாழையடி வாழையாக வாழ வேணும் கோடி காலம்.
அம்மா பத்திரகாளி அம்மா வாசல்ல தை மாசம் கடைசி வெள்ளிக்கு படித்தோம்.
சரி.
அங்க படிச்சு முடிச்சு நம்ம பார்வதி அம்மா வாசல் இன்னைக்கு படிச்சுக்கிட்டு இருக்கோம்.
என்ன படிச்சுக்கிட்டு இருக்கோம்?
அடுத்தாப்புல வல்லநாட்டுக்கு சப்பானி மாடன் கோயிலுக்கும் வர வேண்டிய அனுக்கிரகம் இருக்கு.
என்ன இருக்கு?
வைகாசி மாசம் கடைசி செவ்வான்னு நினைக்கிறேன், நாலாம் செவ்வான்னு நினைக்கிறேன்.
ஆமா.
அப்படி சப்பானி மாடன் கோயிலையும் வர வேண்டியது இருக்கு.
சரி.
எல்லாம் வல்லநாட்டு மக்கள் உங்களுடைய ஆதரவு தான் ஐயா.
ஆமா.
தாய்மார்கள் இருந்து கதை கேட்கத பாத்தியா?
நிச்சயமா.
இப்பமெல்லாம் யாரு வில்லுபாட்டு கேட்கா?
யாரு கேக்கா?
வில்லுகாரி சோப்பா இருக்காளா?
ஆமா.
கேக்கா ஏ பேச்சமாக்கா ஏக்கோ, இந்த வெள்ளுக்காரி விட்டுருக்க சேலை ஒரு ஐயாயிரம் இருக்காது.
என்ன? ஏன் சொல்லடி? சொல்லுடி. ஏன் இருக்கும்டி. ஏன் அவன் என்ன குறையா வாங்குறா? ஒரு கோயிலுக்கு நாற்பதாயிரம் வாங்குறீங்களா, இப்படி சும்மா வாங்கி போடுவா?
ஏக்கா, இந்த கொடனிக்கம் தான் வில்லுக்காரி புருஷனும்
சொல்லுடி. சொல்ல முடியாது, இருந்தாலும் இருக்கும்.
வரும்போதே ஒன்னா தான் வந்தாவே.
ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சே திரியுறாங்க.
ஏக்கா, இந்த வில்லுக்காரி கொஞ்சம் ஆகம இருக்காளே,
சொல்லுடி. கருப்பேல் காலேன்னு இருக்காளே.
உட்கார்ந்தே இருக்கா.
இந்த கொரடிங்க பையன் நல்ல பையனா இருக்கானே.
அவனுக்கு வாட்ச கழுதையா இந்த கழுதை?
இந்த பையனுக்கு வாச்சக்கலையா அந்த கழுத.
இதைத்தான் உட்கார்ந்து பொம்பளை பேசுவான், கதையை கேட்க மாட்டா.
இதைத்தானே பேசிட்டு இருக்காங்க, கதையை கேட்க மாட்டாங்க.
வில்லுக்காரி சேலை எத்தன்றுவா.
ஆமா சரி.
அடுத்த கொடைக்குள்ள ஏ பார்வதி, நீ இருக்கிறது ஒத்தமி ஒன்னா இருக்கிறது உண்மையானா போன கொடைக்கு வந்த வில்லுக்காரி என்ன நான் பத்தாயிரத்துக்கு சேலை எடுக்கணும்.
என்ன உண்மையானால் சேலை எடுக்கணும்.
புருஷன் அப்பாவி கொட்டங்கை வேலைக்கு போயிட்டு வருவான்,
எனக்கு என்னன்னு வருவான்.
ஐயாயிரம் ரூபாய்க்கு வேலைக்கு போவான்.
ஆமா, அந்த ஒரு மா அந்த ஒரு மாதம் சம்பளம் ரெண்டு மாதம் சம்பளம் கடை வாங்கி போடணும்.
இவ பத்தாயிரம் ரூபாய்க்கு ஏறிட்டு நிற்பா சேலை வாங்க. ஏக்கா, இவ கழுத்துல போட்டிருக்க தங்கமா கவரிங்க?
என்ன தங்கமா இருக்குமா கவரியமா இருக்குமாக்கா?
அவ உட்காந்து காளியம்மன் கதையா வர்ணிச்சிட்டு இருப்பா, இங்க உட்காந்து செயின் அளந்து பார்த்துட்டு இருப்பாவ.
ஆமா, அங்க ஐயா உயிரை கொடுத்து கத்திட்டு இருப்பாரு.
இது ஒரு நாலு பவுன் இருக்காது.
இருக்கும்டி, ஏன்னா வில்லுக்காரிலா அவன் போட்டிருப்பான்.
பொம்பளை வந்தா பொம்பளை எப்படி இருக்கான்னு தான் பார்ப்பாங்க.
ஆமா,
கதை கேட்கறது நூத்துல பத்தா தான் இருக்கும்.
இதுல சில பொம்பளையாளுங்க இன்னைக்கு கயலுக்கு என்னாச்சோ, என் கயலுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே, என் சுந்தரிக்கு என்னாச்சுன்னு தெரியலையே, எம்மா அந்த நாடகம் எப்படி போச்சுன்னே தெரியலையே.
ஆ ஆ ஆ ஆ ஆளுதான் கோயிலுக்குள்ள இருக்கும், சிந்தனை ஃபுல்லா பாக்கியலட்சுமி நாடகத்துல இருக்கு.
ஆமா, அங்க இருக்கும்.
என்ன ஆச்சோ, நாளைக்கு என்ன ஆக போதோ.
எனக்கு என்னாச்சோ, அதுக்குள்ள கற்பனை தொடரும் போட்டானே.
சில பொம்பளைய பார்த்தீங்கன்னா டிவியில உட்காந்துக்கிட்டு நாங்குநேரியில எங்க பாட்டி சாப்பிடு உனக்கு வேணும், டிவியை பார்த்து நீ இன்னும் வேணும் உனக்கு, நாடகம் பேசுறதுக்கு பைத்தியமா டிவியை பார்த்து கத்திக்கிட்டு இருக்கா எங்களை.
என்ன? ஆமா சரி சாப்பிடு. ஆமா, ஆ என் வீட்டுக்காரர் அதுக்கு மேல கத்திட்டு இருக்கா.
ஆனா நம்ம வல்லநாட்டு தாய்மார் அண்ணன்மார் சையாமார் எல்லாரும் எப்படி இருந்து பார்க்காங்க பாத்தியா?
என்ன? ஆமா, அதுதான் அம்மா நடுக்கிரகம்.
அதுதான் அம்மா அனுக்கிரகம். எல்லாரும் உடம்புலையும் அவ குடியிருக்க போய்தான் எல்லாரும் கவனமா கதை கேட்கிய.
கவனமா இருந்து கதை கேட்கீங்க.
வில்லுகாரன் என்ன பட்டு உடுத்திருக்கான்.
சிவன் என் பாடி அமத்த இதான் முக்கியம். சிவன் இது எப்படி தானே முகணும் மோடா இவ்வளோ படம் எடுக்காத. படம் அப்படியே படம் முடியுது.
அம்மா அமுக்கிட்டா இதை. அது இப்போ இருக்காது. பமுக்கு பமுக்கு.